போட்டதுல இருந்து ரெண்டு மாசத்துக்கு உள்ள இருந்த மாடுகளுக்கான பரிசு. முதல் பரிசு தமிழ்ச்செல்வன் தர்மன், அஞ்சு புள்ளி ஏழு ரெண்டு லிட்டர் பால், அஞ்சு புள்ளி ஏழு லிட்டர். தமிழ்ச்செல்வன் தமிழ்ச்செல்வன் தர்மன். மாடை பிடிச்சிட்டு வாங்கம்மா, மாடை பிடிச்சிட்டு வாங்க. தமிழ்ச்செல்வன் தர்மன் வராதா? சரி, ஓகே, சரி. தமிழ்ச்செல்வன் தர்மன்
ஒரு மாசம் ஆச்சு. ஆ.
தலைவர் அவர்கள் பரிசு வழங்குவார். தமிழ்ச்செல்வன் தர்மன். இரண்டாம் பரிசு விஜயலட்சுமி சுந்தர். விஜயலட்சுமி சுந்தர். ரெண்டு பேருக்குமே ரொம்ப கம்மி தான் வித்தியாசம். இரண்டு பால் உற்பத்தியாளர்களுக்கும் ரொம்ப கம்மி. அது வந்து மில்லியில தான் கண வித்தியாசம் ரெண்டுத்துலயும். இவங்க இரண்டு ஒரு மூணு மி மூணு மூணு மில்லியில இரண்டாம் பரிசு பெறுறாங்க விஜயலட்சுமி சுந்தர். மூன்றாம் பரிசு தேவி விநாயகம், நாலு புள்ளி ஒன்பது எட்டு. தேவி விநாயகம். இந்த பிரிவுல வந்து அதிகமாக மாடுகள் இருக்கிறதுனால இதுல வந்து அஞ்சு பரிசா கொடுக்கலான் இருக்கோம். முதல் மூணு பரிசு தான் எல்லாத்துக்கும் முடிவு பண்ணோம். இந்த பிரிவுல வந்து அதிகமான மாடு இருக்கிறது. சில இதுல வந்து மாடுங்க போதுமான அளவுக்கு இல்லாததுனால இந்த பிரிவுல அஞ்சு பரிசுகள் கொடுக்குறோம். தேவி விநாயகம் நாலு புள்ளி தொண்ணூத்தி எட்டு இவங்க பால். நான்காம் பரிசு சரவணன் ரத்தினவேல், நாலு புள்ளி ஏழு எட்டு. சரவணன் ரத்தினவேல். சரவணன் ரத்தினவேல். ஐந்தாம் பரிசு குணசேகர் அண்ணாமலை. குணசேகர் அண்ணாமலை. இப்போது முதல் ஈற்று ரெண்டுல இருந்து நாலு மாசம். இதுல முதல் பரிசு தர்மலிங்கம் ஆரிமுத்து, பத்து புள்ளி அஞ்சு லிட்டருங்க. ரொம்ப சிறப்பா மாடு வளர்த்துருக்காருங்க, வாழ்த்துக்கள்ங்க. பரிசு வாங்கினவங்களாம் போயிடாதீங்க, இங்கே இருங்க, உங்க மாட்டுங்களோட போட்டோ எடுக்கணும். தர்மலிங்கம் ஆரிமுத்து. இரண்டாம் பரிசு விஜயகுமார் துரைசாமி. விஜயகுமார் துரைசாமி.
மூன்றாம் பரிசு மீனாட்சி ராமச்சந்திரன். மீனாட்சி ராமச்சந்திரன். இவங்க பால் கம்மியா இருந்தாலுமே ஆனா வேற போட்டிகள் இல்லாதனால இவங்களுக்கு பரிசு கிடைக்குது. மீனாட்சி ராமச்சந்திரன். முதல் ஈற்று நாலுல இருந்து ஆறு மாசம், கண்ணு போட்டு நாலுல இருந்து ஆறு மாசம். இந்த பிரிவுல முதல் பரிசு நடராஜன் ஆறுமுகம், எட்டு லிட்டர். முதல் நடராஜன் ஆறுமுகம். வாங்க வாங்க என்னப்பா வாங்க வாங்க. நடராஜன் ஆறுமுகம் எட்டு புள்ளி ஜீரோ நாலு லிட்டர். இரண்டாம் பரிசு பாரதி மாணிக்கம். பாரதி மாணிக்கம் இரண்டாம் பரிசு. இரண்டாம் ஈற்றுல கண்ணு போட்டதுல இருந்து ரெண்டு மாசத்துக்கு அதுல பரிசு. முதல் பரிசு சின்ன பாபு கன்னியப்பன். ரெண்டு பேருமே வாங்க. சின்ன பாபு வந்து அவங்க மனைவி வாங்குறதுக்கு விடுறாரு. ரொம்ப பெருந்தன்மையான ஒரு இது. Very good. Selvi Sadavel Sadavel ஆ Selvi Sadavel இரண்டாம் பரிசு. செல்வி சடவேல். சுமதி காந்தி மூணாம் பரிசு. சுமதி காந்தி. இரண்டாவது கறவை ரெண்டிலிருந்து நாலு மாதம். இரண்டாவது கறவை கண்டு போட்டு ரெண்டுல இருந்து நாலு மாசத்துக்குரிய அந்த பரிசுகள். இதுல கோதண்டன் ஆண்டி கவுண்டர் நாலு புள்ளி எட்டு. ரெண்டு கணவன் மனைவியா வந்திருந்தீங்கன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்குங்க. பால் உற்பத்தியில உங்க ரெண்டு பேர் ரெண்டு பேரும் நில்லுங்க, ரெண்டு பேருமே நில்லுங்க. வெக்கப்படுறாரு அவரு. கோதண்டன் வெக்கப்படாதீங்க, தைரியம். இரண்டாம் பரிசு நதியா கண்ணன். கணவன் மனைவியா இருந்தா ரெண்டு பேருமே வாங்க. பால் உற்பத்தியில மகளிரோட பங்கு வந்து முக்கியமானது, அதிகம் அவங்க. நதியா கண்ணன். மூன்றாம் பரிசு விஜயலட்சுமி.
இரண்டாம் பரிசு கலைச்செல்வி சந்தோஷ்குமார். வேன் வச்சு தொலைவில இருந்து எடுத்து வந்திருக்காங்க. இங்க துண்டு வாங்கி வச்சு. ஓகே. இரண்டாம் பரிசு கோமதி பாபு. அது அது கோமதி பாபு. அப்புறம் சேட்டு நல்லண்ணன், சேட்டு நல்லண்ணன் மூன்றாம் பரிசு. மூன்றாவது ஈத்து ரெண்டுல இருந்து நாலு மாதத்துக்குள்ளது. முதல் பரிசு செல்வி குமார். இரண்டாம் பரிசு கங்காமணி.
எத்தனை கன்று போட்டுருந்தோம்மா இது? இது அப்புறம் இன்னொன்று மாடு
மூன்றாவது ஈத்து நாலுல இருந்து ஆறு மாதம். இதுல வந்து முதல் பரிசு பன்னீர்செல்வம் மனோகரன். சிறந்த மாடு, நல்லா மாடு வளர்க்குறாரு. பன்னீர்செல்வம் மனோகரன் முதல் பரிசு. வாங்க, சிறந்த முறையில பால் மாடு வளர்க்குறாங்க. பன்னீர்செல்வம் மனோகரன். பிரகாசம் கோவிந்தசாமி, பிரகாசம் கோவிந்தசாமி ரெண்டாம் பரிசு. அதுக்கு மூன்றாம் பரிசு இவருக்கு, இவருக்கு மூன்றாம் பரிசு பிரகாசம் கோவிந்தசாமி மூன்றாம் பரிசு. ஆனா கம்மியா இன்னைக்கு இருந்துச்சு இன்னைக்கு. அண்ணாதுரை ஜானகிராமன் இரண்டாம் பரிசு. அண்ணாதுரை இரண்டாவது பரிசு, ரெண்டு ரெண்டு மாடா அவருக்கு. அண்ணாதுரை ஜானகிராமன் இரண்டாம் பரிசு. ஸோ இப்போ ஆறுதல் பரிசு வந்து எல்லாருக்குமே உண்டு. அதில் கூப்பிடுறேன், ஒவ்வொருத்தரா வந்து வாங்கிக்கோங்க. கோவிந்தசாமி தனவேல் வாங்க.
இல்லை பார்த்துங்க அதை.
பூபாலன் விநாயகம், விநாயகம்
கிளம்புமாம்மா?
இருநூத்தி பதினொன்னு.
சரி, அந்த பையனை பார்த்துட்டு பிரதீப்னு ஏமாந்துட்டேன்.
குமார் கணேசன், குமார் கணேசன்.
முருகன் ஜானகிராமன். முருகன் ஜானகிராமன்.
நீ ஒண்டியா வந்தால் வேற என்ன வந்துச்சா? என்ன படிக்கிற?
காமாட்சி ஆறுமுகம். காமாட்சி ஆறுமுகம். காமாட்சி ஆறுமுகம் யாரு? காசியம்மாள் ராஜாமணி. காசியம்மாள் ராஜாமணி. சுமதி குமார்.
ஓட்டும் போது பாரு, இந்த ரெண்டு அடிக்கணும்.
சுமதி குமார்.
ஏன்னா அளவு பார்த்து அடிக்கணும்.
சுஜாதா ராதாகிருஷ்ணன். சரவணன் ரத்தினவேல். சரவணன் ரத்தினவேல்.
போலாமா? போலாமா?
புரியல, அப்படியே வச்சுக்கோ.
நின்று போட்டோ எடுத்துக்கலாம். பேட்ச் கட்டுங்கப்பா. ஆ அந்தந்த இடத்துல அந்தந்த இடத்துல இருங்க, அந்தந்த இடத்துல இருங்க. பரிசு வாங்கினாலும் அந்த இடத்துல இருங்க, அங்கங்க இருங்க. ஒரு போட்டோ எடுத்துங்க உங்க பரிசு.
போட்டு போலாம். திருப்புறீங்களா? இருங்க ஓடிடுறேன். சேனலை ஃபர்ஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நான் பண்ணது நீ பார்த்து.
சேனல் ஃபர்ஸ்ட் சேனல் தூக்கிட்டாங்க. ஃபர்ஸ்ட் சேனல் தூக்கிட்டாங்க, செகண்ட் சேனலும் தூக்கிட்டாங்க, மூணாவது சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கேன் வெற்றிகரமா. உங்க ஊர் பொண்ணுக்கு நீங்களே சப்போர்ட் பண்ணலாம், அப்புறம் வேற யார் சப்போர்ட் பண்ணுவா? கரெக்ட், ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் ஓடி வந்தோம். மறுபடியும் அதே நேம் போடுங்க வரும். மறுபடியும் அதே நேம் KKR Vellore பொண்ணுன்னு சேனல் போடுங்க வரும்.
இருமா இருமா. ஆமா ஆமா சொல்றா.
எங்க உங்க அண்ணிங்க இதெல்லாம் காணோம் மாடு?
எடுத்துன்னு வரலையே.
இல்லையா?
ஆஹா, பக்கத்துல இருக்குது, எடுத்துன்னு வரலையே.
பக்கத்துல தானே இருக்குது.
பலூன் பிச்சுக்கலாமா? ஹாய் சொல்லு. ஆ சொல்லு பட்டு.
Hi, K K R vellore ponnu subscribe பண்ணுங்க.
Okay, thank you. புக்கா பிரிக்கலாம். இங்க பாருங்க, ஒருத்தர் குழந்தைங்களுக்கு பலூன் எடுத்துன்னு போறேன்னு சொன்னா இவர் வந்து பலூன் கொடுக்க மாட்டேன் நான் வெடிப்பேன்னு சொல்லிட்டு வேணும்னே கட் பண்ணிட்டு இருக்காரு. இவர் குழந்தையாமா, மறக்காம இவரை பாத்தீங்கன்னா போலீஸ்ல புடிச்சு போட்டு
எனக்கும் வேணும்.
வரண்டா தம்பி, பாத்துக்கலாம்.
பிச்சுக்கோங்க. பிச்சு கொடுங்களேன் கொஞ்சம். பிச்சுக்கலாமா?
ஆ
இந்த இது புடிங்க.
பலூன்.
ஏய்
சீஸ்.
அது அவங்க கட் பண்ணு.
எடா போய் அது கேட்டா கூட வந்துடும்னு நினைக்கிறேன்.
இந்த பட்டு, இந்த முகேஷ். இது எத்தனை? எட்டு எட்டு பேர் இருக்காங்க. எட்டு பேருக்கு எத்தனை போய் கொடுத்து
எனக்கும் வேணும், எனக்கும் வேணும். பெருசா.
நீ போட்டு
இது மாத்து மாத்துமா இருமா, என்ன பண்ற?
நீங்க என்ன பண்ணுங்க, அதை விட இது பெஸ்ட் இல்லையா?
ஆட
இந்தா.
எனக்கு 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 அங்கிள்.
ரெண்டு பேர் இருக்கிறீங்களா? சண்டை போடாம திரும்ப.
ஆ ஆனா ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் தான்.